வணக்கம், நான் உங்கள் Dr SENTHIL பேசுகிறேன். ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து ரெண்டு பார்ட்டாக போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்ட் வந்து பத்து லட்ச ரூபாய் ஹெல்த் இன்சூரன்ஸ் இருந்தும் கையிலேருந்து ரெண்டு லட்ச ரூபாய் ஏன் பே பண்ணணுன்ற டாப்பிக்கில் ஆல்ரெடி ஒரு லெவன் மினிட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ பார்க்காம இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. ஸோ அந்த ஃபஸ்ட் பார்ட்டோட வீடியோட லிங்க் வந்து இதுக்கு கீழே கொடுத்துருக்கேன். பார்ட் ஒன் ஃபுல்லாக பார்த்துட்டு பார்ட் டூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கம்ப்ளீட் கிளாரிட்டி கிடைக்கும். Let's get into the video. So checklist number one வந்து பார்த்தீங்கன்னா confirm empanelment between your insurance company and the hospital before admission. அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அசியூம் பண்ணிக்காதீங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்கள் ஹாஸ்பிட்டலுக்கும் உங்கள் இன்சூரன்ஸ் கம்பெனிக்கும் எம்பேனல்மெண்ட் இருக்கா அப்படின்றது அந்த இன்சூரன்ஸ் டிபார்ட்மெண்ட்டுன்னு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கும் அதை கிளியராக கேட்டுக்குங்க. Ask for a official letterhead with package details and cashless pre authorisation stamp. ஒரு ஹாஸ்பிட்டலோட லெட்டரேட்டில் கேஷ்லெஸ் ப்ரீ ஆத்தரைசேஷன் ஸ்டாம்ப் இருக்குது, எங்ககிட்ட எம்பேனல்மெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு இன்சூரன்ஸ் கம்ப இன்சூரன்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கும், அவங்ககிட்ட அந்த லெட்டரை வாங்கிக்கிங்க. என்ன நடந்துச்சு இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா, என் ஃப்ரெண்ட் ரமேஷோட அம்மா வந்து ஒரு கேல் பிளடர் சர்ஜரிக்காக போய் அட்மிட் பண்ணாங்க. அவன் வந்து டென் லேக்ஸ் இன்சூரன்ஸ் கவர் பண்ணி கவர் பண்ணி வச்சிருக்கான் அவங்க அம்மாவை. போய் ஹாஸ்பிட்டல் அட்மிஷன்லாம் பண்ணி Discharge ஆகும்போது one point five lakhs bill வந்தது. அவங்க தெளிவாக கேட்டாங்க, இன்சூரன்ஸ் கம்பெனிக்கும் டைப் இருக்கான்னு கேட்டாங்க. எம்பேனல்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி Discharge ஆகும்போது என்ன சொல்லிட்டாங்கன்னா, சார் இது ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடியே வந்து அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு எங்களுக்கும் எம்பேனல்மெண்ட் வந்து எக்ஸ்பைரி ஆகிடுச்சு, இது ரினியூவலில் இருக்குது, அதனால் வந்து நாங்கள் உங்களுக்கு கேஷ்லெஸ் கொடுக்க முடியாது, நீங்கள் ரீஎம்பர்ஸ்மெண்ட் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவர் கையிலேருந்து அன்பிரிப்பேர்டாக இருந்தார். ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வந்து பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் வாங்கி பே பண்ண வேண்டியதாக இருந்தது. இது மாதிரி ஒரு தர்ம சங்கடமான நிலைமைக்கு தள்ளப்படுவீங்க இந்த ஒரு சின்ன வேலையை நீங்கள் பண்ணலன்னா. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ask for a detailed item wise estimate. புரியுதுங்களா? இப்போ நீ ரீப்ளேஸ்மெண்ட் பேக்கேஜ் அப்படின்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் அப்படி ஒரு சிங்கிள் லைனில் எழுதி கொடுத்தாங்கன்னா, தயவு செய்து சார் எனக்கு ஒரு ஃபுல் பிரேக்கப்ஸ் வேணும், சர்ஜன்ஸ் ஃபீஸ் எவ்வளோ, ஓடி சார்ஜஸ் எவ்வளோ, இம்ப்ளான்ட்ஸ் எவ்வளோ, கன்சியூமபிள்ஸ் எவ்வளோ, ஃபார்மசி எவ்வளோ, இன்வெஸ்டிகேஷன்ஸ் எவ்வளோ, எம்ஆர்டி சார்ஜஸ் எவ்வளோ, எல்லாமே நியூட்ரிஷனல் அசஸ்மெண்ட் சார்ஜஸ் எவ்வளோ, ஃபிசியோதெரபி சார்ஜஸ் எவ்வளோ, இது எல்லா டீட்டெயில்ஸுமே கடந்து தான் ஒரு பில் ஆக்சுவலாக. ஸோ ஒரு சிங்கிள் பேக்கேஜில் வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் போட்டாங்கன்னா எது எக்ஸ்க்ளூடாக இருக்குது எது இன்க்ளூடாக இருக்குன்றதை உங்களை மேனிப்புலேட் நிறைய பண்ணலாம். ஸோ அதனால் ஃபுல் ஐட்டம் வைஸ் பில் ஆக்சுவலாக. ஒரு ரூம் ரெண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூம் ரெண்ட் மட்டும் கிடையாது, நர்சிங் சார்ஜஸ்னு ஒன்று இருக்கும், டிஎம்ஓ சார்ஜஸ்னு ஒன்று இருக்கும், எது எதெல்லாம் ரெக்கரண்ட் சார்ஜஸாக வருது, எதெல்லாம் one time charges. For example M R D charges அப்படின்றது ஒன் டைம் சார்ஜஸ் தான், அதை பத்து டைம் போடுவீங்களா இல்லை ஒரு டைம் தான் போடுவீங்களா? ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸ்ன்றது ஐபியில் ஒரு தாட்டி போடுவீங்களா, ஓபியில் ஒரு தாட்டி போடுவீங்களா? நியூட்ரிஷனல் அசஸ்மெண்ட் சார்ஜஸ் அப்படின்றது ஒன், நான் ஃபஸ்ட் நான் வந்தோடனே டயட்டிஷியன் வந்து என்ன ஃபுல்லாக அசஸ் பண்ணிட்டு போகிறாங்க, இது எவ்ரி டே போடுவீங்களா இல்லை ஒரே டைம் போடுவீங்களா? இது எல்லாத்தையுமே நீங்கள் டீட்டெயிலாக கேட்கணும். கேட்டுட்டு தான் நீங்கள் அட்மிஷன் ஆகணும். ஸோ இல்லைனா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, knee replacement package three point five லேக்ஸ்னு கொடுத்துருவாங்க, நீங்களும் வாங்கிட்டு வந்துருவீங்க. Discharge ஆகும்போது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்னு இருக்கும். கீழே வந்து ஸ்பெஷல் இம்ப்ளான்ஸ் ஒரு முப்பதாயிரம் ரூபாய், ஸ்பெஷல் சிமெண்ட் யூஸ்ட் ஒரு இருபதாயிரம் ரூபாய், கன்சூமபிள் ஸ்பெஷல் கன்சூமபிள் யூஸ்ட் ஒரு பத்தாயிரம் ரூபாய், ஸ்பெஷல் டிஸ்போசபிள் நர்சிங் கிட் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்னு போட்டு ஒரு தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் அப்ரூவலாக இருக்குது. அதை தான் நாங்கள் முதல்ல சொன்னோம், இதெல்லாம் எக்ஸ்க்ளூட் மேடம், நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் எக்ஸ்ட்ரா கட்டணும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ட்ராப்பில் மாட்டிக்காதீங்க.
ஸோ தேர்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, check your policy exclusion and inclusion. அதாவது உங்கள் பாலிசியில் என்னென்னலாம் இன்க்ளூடடாக இருக்குது, எக்ஸ்க்ளூடடாக என்னென்ன இருக்குன்ற ஒரு புரிதல் வந்து நிறைய பேருக்கு இருக்கிறது கிடையாது. ஸோ ஒரு பாலிசி வாங்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா ஃபுல்லாக கவரேஜ் இருக்குது, பத்து லட்ச ரூபாய் கவரேஜ் இருக்குன்னு நினச்சிக்கிறீங்க. அப்படி கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு கோடி ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் ஹெல்த் இன்சூரன்ஸ் வச்சிருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா அதில் கேட்ராக்ட் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அப் டு ஃபார்ட்டி தௌசண்ட் சொல்லி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஃபார்ட்டி தௌசண்ட் வரைக்கும் தான் லென்ஸ் கேட்ராக்ட்டுக்கு நீங்கள் எடுத்துக்க முடியும். நீங்கள் ஒரு கோடி ரூபா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுபதாயிரம் ரூபாவோ இல்லை ரெண்டு லட்ச ரூபாய் லென்ஸோ எடுக்க முடியாது. ஸோ அதனால் உங்களோட பாலிசியில் என்னென்னலாம் இன்க்ளூஷன்ஸ் இருக்குது, எக்ஸ்க்ளூஷன்ஸ் இருக்குது அப்படின்றது புரியணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ரோபோட்டிக் is not கவர்டுன்னு போட்டிருப்பாங்க, ஸ்பெஷல் இம்ப்ளான்ஸ் is not கவர்டுன்னு போட்டிருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு பிரியாவோட அப்பாவுக்கு வந்து ஸ்டென்ட் வச்சாங்க. அவங்க போய் இன்சூரன்ஸ் கட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போனாங்க. One point five lakhs bill வந்தது. இன்சூரன்ஸ்க்கு அப்ளை பண்ணும்போது டினை பண்ணிட்டாங்க. அவங்க சொன்ன ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பாலிசியில் ஸ்டாண்டர்ட் ஸ்டென்ட் மட்டும்தான் கவர்டு, உங்கள் அப்பாவுக்கு வச்சது வந்து ட்ரக் எல்யூடிங் ஸ்டென்ட், அதனால இது கவர்ட் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. She has to pay from her pocket. So நீங்கள் என்ன மெயினாக உங்கள் பாலிசியில் பார்த்துக்கணுன்னா எக்ஸ்க்ளூஷன்ஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க எல்லாத்துலேயுமே, அது வந்து கிளியராக உங்களுக்கு புரியணும். Plus implant, consumable, non medical, இது மூணுமே வந்து உங்களுக்கு வந்து என்னென்னலாம் கவர் ஆயிருக்கு, கவர் ஆகலை அப்படின்ற புரிதல் ஒரு ஒரு இன்சூரன்ஸ் வச்சுட்டு இருக்கவங்களும் தெரிஞ்சுக்கணும். ஸோ ஃபோர்த் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து எப்போவுமே நீங்கள் இன்சூரன்ஸில் ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுறீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்க இன்சூரன்ஸ் டிபார்ட்மெண்ட் கிட்ட போய் நீங்கள் பேசிவிட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து இன்சூரருக்கு டேரெக்டாக ப்ரீ ஆத்தரைசேஷன் கிளைம் அனுப்ப சொல்லணும். அது நல்லா புரிஞ்சுக்கிங்க. இப்போ ரீசெண்டாக என் ஃப்ரெண்டோட ஒய்ஃப் வந்து டெலிவரிக்காக அட்மிட் ஆயிருந்தாங்க. அவங்க அட்மிட் ஆகிட்டு அந்த ப்ரீ ஆத்தரைசேஷன் டெலிவரி நடந்துடுச்சு. அந்த ப்ரீ ஆத்தரைசேஷன் முன்னாடி அனுப்ப வேண்டியது வந்து அன்றைக்கி வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து மேன் பவர் இல்லை, எல்லாம் லீவில் போயிட்டாங்க அப்படின்றதுனால அவங்க நெக்ஸ்ட் டே தான் அனுப்புனாங்க ப்ரீ ஆத்தரைசேஷன் லெட்டரை. பட் பேஷண்ட்டோட டெலிவரி ஒரு நாளுக்கு முன்னாடி நடந்தது. ஸோ இன்சூரன்ஸ் வந்து டினை பண்ணிட்டான். என்ன சொல்லிட்டான்னா அது போஸ்ட் ஹாஸ்பிட்டலைசேஷன் எக்ஸ்பென்சஸ், டெலிவரி நேற்றே முடிஞ்சிச்சு, நீங்கள் இன்றைக்கி தான் அனுப்பிச்சிருக்கீங்க, இது வந்து கவர் ஆகாதுன்னு சொல்லிட்டு டினை பண்ணிட்டாங்க. ஸோ இது ஹாஸ்பிட்டல் பண்ண தப்புனால பேஷண்ட் கையிலேருந்து பணத்தை பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரீஎம்பர்ஸ்மெண்ட் போக வேண்டியதாக இருந்தது. ஸோ இதை வந்து நல்லா புரிஞ்சுக்கிங்க. எப்போவுமே வந்து நீங்கள் இன்சூரன்ஸில் அட்மிட் ஆகுறீங்க அப்படின்னா pre authorisation claim, pre authorisation I D, reference ஐடின்னு ஒன்று வரும். அது உங்களுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் சர்ஜரிக்கோ இல்லை வேறு ஏதாவது ப்ரொசீஜருக்கோ போகணும். அது வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிவிட்டு பொறுமையாக போகிறது நல்லது. அனதர் ஃபிஃப்த் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா Discharge, டாக்டர் வந்து Discharge பண்ணலாம், நீங்கள் வீட்டுக்கு போகலான்னு சொல்லிவிடுவாங்க. எப்போவுமே சொன்ன உடனே நம்ம மைண்ட் எப்படி இருக்கும்னா, அப்பாடி Discharge சொல்லியாச்சு, எப்படா வீட்டுக்கு போவோன்றது இருக்கும். இதை சில ப்ரைவேட் கார்பரேட் ஹாஸ்பிட்டல்ஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் போய்ட்டு பில்லை பே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கவர் ஆகாது சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நீங்கள் அப்போ என்ன பண்ணுவீங்கன்னா, எவ்வளோ சார் எக்ஸ்ட்ரா பே பண்ணணும் அப்படி, பத்தாயிரரூபாவா பதினஞ்சாயிரரூபாவா அப்படின்ட்டு. ஸோ உங்கள் மைண்டில் ஃபுல்லாக என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு எப்படா போய் சேருவோம் அப்படின்றது இருக்கும். ஸோ அதை வந்து அப்படி பேனிக் ஆகவே கூடாது. பாஸ் பண்ணுங்கள், கொஸ்டின் பண்ணுங்கள், இது எதனால கவர் ஆகாது அப்படின்னு கேளுங்க. நீங்கள் இது எல்லாம் ரீசன் சொல்லுவாங்க. ரீசன் சொன்ன உடனே என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து அந்த இன்சூரன்ஸ் ஹெல்ப்லைன் இருக்கும், அந்த ஹெல்ப்லைனுக்கு கால் பண்ணி ஸ்பீக்கரில் போட்டுக்குங்க, நம்ம கிளாரிஃபை பண்ணிக்கலாம் சார் இப்போவே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பீக்கரில் போட்டுட்டு பேசுனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ninety nine point nine percentage வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ண வேண்டியது வந்து கண்டிப்பாக பே பண்ண வேண்டிய தேவைகள் இருக்காது. இதை நான் நிறைய டைம் பார்த்துருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டோட அப்பா வந்து அட்மிட் ஆயிருந்தாங்க. அவங்க Discharge ஆகும்போது இருபத்தஞ்சாயிரரூபா எக்ஸ்ட்ரா பே பண்ண சொன்னாங்க. அவன் எனக்கு ஃபோன் பண்ணான். ஃபோன் பண்ணி என்னடா twenty five thousand rupees extra pay பண்ண சொன்னாங்க, எதுக்குடா அப்படின்னு கேட்டான். எதுக்கு நான் கேட்டேன் அவர்கிட்ட, அவர் வந்து ஐசியூ மானிட்டரிங் சார்ஜஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க அப்படின்னாரு. ஐசியூ உள்ளே இருந்தாலே ஐசியூ மானிட்டரிங் சார்ஜஸ்லாம் அதிலே தான் வந்துடும், நீ எப்படி இருந்தாலும் நீ அந்த ஹெல்ப் டெஸ்க்கு கால் பண்ணி இன்சூரன்ஸ்க்கு கனெக்ட் பண்ணி பேசு அப்படின்னு. அதே மாதிரி ஒரு ஸ்பீக்கரை போட்டு பேசும்போது அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிலேருந்து தெளிவாக சொல்லிட்டாங்க, ஐசியூ சார்ஜஸ்ன்னு சொல்லிட்டு எட்டாயிரரூபா சார்ஜ் பண்ணுறீங்க இல்லையா, அதுலேயே அந்த மானிட்டரிங் அப்சர்வேஷன் எல்லாமே அதிலே வந்துடும். நீங்கள் ஐசியூ மானிட்டரிங் சார்ஜஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தஞ்சாயிரரூபா எக்ஸ்ட்ரா கலெக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கிளியர் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பேஷண்ட் கலெக்ட் பண்ணாமல் Discharge ஆகிட்டாங்க. One phone call save twenty five thousand rupees. நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். இந்த டைம் ஆஃப் Discharge நீங்கள் பேனிக் ஆகக்கூடாது. எக்ஸ்ட்ரா கட்ட சொன்னாங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் வேஸ்ட் ஆனால் பரவாயில்ல, அங்கேயே உட்காந்து ஸ்பீக்கரில் போட்டு கிளாரிஃபை பண்ணிவிட்டு கிளாரிஃபை ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் பே பண்ணணும். Ninety nine point nine percentage வந்து நீங்கள் பே பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ லாஸ்ட் இந்த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வந்து இப்போ இன்சூரன்ஸ் வந்து டினை ஆயிடுச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்சூரன்ஸ் டெஸ்க்லேருந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் பண்ணி உங்களுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் பேனிக் ஆகாதீங்க. So there is a way to you know escalate. ஆக்சுவலாக நீங்கள் கிளைம் டினை ஆயிடுச்சுன்னா don't stop at the hospital. ஹாஸ்பிட்டலில் கேளுங்க என்ன ரீசனால டினை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க கிட்டேருந்து ஒரு ரிட்டர்ன் லெட்டர் மாதிரி ஹாஸ்பிட்டல்லேருந்து வாங்கிக்கிங்க. இந்த இன்சூரன்ஸ் கம்பெனி ஒவ்வொரு இன்சூரன்ஸ் கம்பெனிக்கும் கிரீவன்ஸ் செல்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி ஐஆர்டிஏஐயில் வந்து போர்ட்டல் ஃபார் கம்ப்ளைண்ட்ஸ்னே தனியாக இருக்குது. ஸோ நீங்கள் Discharge ஆகி வீட்டுக்கு வந்துருங்க, அந்த இடத்துல உட்காந்துட்டு ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காதீங்க. But you have to collect a letter from the hospital stating the reason why the insurance is denied. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபார்ம் மிஸ் ஆயிருக்கு அதனால் டினை பண்ணியிருக்கேன்னு சொன்னாங்கன்னா அந்த ஃபார்மை நீங்கள் அப்லோட் பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு கிடைச்சும். இப்போ ரீசெண்டாக எனக்கு தெரிஞ்ச டீச்சர் வந்து ஒரு ஒன் பாயிண்ட் எயிட் லேக்ஸ் வந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சு. அவங்க வீட்டுக்கு வந்துட்டு எனக்கு கேட்டாங்க, நான் அப்புறம் இந்த ஃபார்ம் மிஸ் ஆயிருக்குன்ற மாதிரி அந்த கொயரியில் ரிப்ளை வந்தது. அந்த ஃபார்ம் அப்லோட் பண்ணாங்க, ஒன் பாயிண்ட் எயிட் லேக்ஸ் ஃபுல்லாக வந்துடுச்சு. ஸோ நீங்கள் பேனிக் போர்ட்லையோ என்ன பணம் கட்டிட்டு வேஸ்ட்டாக போயிடுச்சுன்னு நினச்சிக்காதீங்க. ஸோ ஒரு ப்ராப்பர் போர்ட்டல் இருக்குது, கிரீவன்ஸ் வெப்சைட் இருக்குது, அதில் அப்ளை பண்ணிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு ரியம்பர்ஸ்மெண்ட்டோ அதுவும் டுவெண்ட்டி டேஸ்லேயே கிடச்சிருச்சு அது. ஸோ அதனால் பதட்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
ஸோ இப்போ சொன்னதெல்லாம் வந்து இன்சூரன்ஸ் வச்சுருக்கவங்களுக்கு. இன்சூரன்ஸ் வைக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்சூரன்ஸ் பேக்கேஜை விட அதிகமாக தான் எக்ஸ்ட்ராவாக பே பண்ணுவீங்க. இப்போ ஒரு லட்ச ரூபாய் இன்சூரன்ஸில் பேக்கேஜ் அப்படின்னா கேஷில் வந்து எப்படி இருந்தாலும் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய், ஒரு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் கண்டிப்பாக பே பண்ண வேண்டியது இருக்கும். நீங்கள் இன்சூரன்ஸ் எடுக்கல அப்படின்னா தயவுசெய்து ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுங்க. அது ரொம்ப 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 ஃபண்டமெண்டலாக இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ரொம்ப தேவைப்படுது. ஒரு அட்மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மிடில் கிளாஸ் வந்து லோவர் மிடில் கிளாஸ்க்கோ இல்லை பாவர்ட்டிக்கோ தள்ளிடுன்றாங்க. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே கால் வச்சிங்க அப்படின்னா அவ்வளோதான், நீங்கள் முடிஞ்சது கதை. ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கலைன்னா தயவுசெய்து எடுத்துக்கோங்க. கம்மியான அமௌண்ட் கூட எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கூட நீங்கள் டாப் அப் பண்ணிக்கலாம் நீங்கள். So you pay years of premium. Don't let confusion or hospital tactics to take away everything in one admission. ஒரே அட்மிஷனில் நீங்கள் பல வருஷமாக கட்டின ப்ரீமியம் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடக்கூடாது. Save this video, share this video with your parents, friends and family members. If you find this video useful, please do share your feedback in the comment section and subscribe this channel. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ninety five percentage of peoples பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க என்ன கேட்குறாங்க, டாக்டர் எனக்கு வீடியோ வரதில்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ, இது மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோ, எந்த டாக்டரும் எந்த ஹாஸ்பிட்டலும் உங்ககிட்ட சொல்லாத இன்ஃபர்மேஷன்ஸ் தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இது டெய்லி உங்களோட மொபைலுக்கு வரும். ஸோ நீங்கள் பார்த்துக்கலாம், பயனடையலாம். Thank you. Doctor Senthil signing off.